السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأتموا الحج والعمرة لله. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் உயிருலக தலைவர் பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனித சமுதாயத்தின் மீது நிறைய பல கடமைகளை அல்லாஹ் விதித்திருக்கின்றான். அந்த கடமைகளை யார் சரியாக செய்கின்றார்களோ அவர்களுக்கு உண்டான நன்மைகளும் அதற்குண்டான வெகுமதிகளும் நமக்கு எந்த அளவுக்கு கிடைக்கும் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டும். எந்தெந்த கடமைகள் எல்லாம் அதை எப்படி செய்ய வேண்டும் என்ற வழிமுறைகளையும், அதை செய்யாவிட்டால் அதற்குண்டான தண்டனைகள் என்ன என்பதையும் அல்லாஹ் குர்ஆனிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸின் வாயிலாக இந்த உம்மத்திற்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அந்த கடமைகளிலே மிக முக்கியமான ஒரு கடமை ஹஜ்ஜுடைய கடமை. ஐந்து விதமான கடமைகள் நமக்கு இருக்கிறது. ஒன்று ஈமான், இரண்டாவது தொழுகை, மூன்றாவது நோன்பு, நான்காவது ஜக்காத்து, ஐந்தாவது ஹஜ். ஒவ்வொரு கடமைகளையும் அல்லாஹ் ஒரு சில மாதங்களில், ஒரு சில நாட்களில், ஒரு சில நேரங்களில் மட்டும் செய்தால் போதுமானது. இப்படியாக அல்லாஹ் நிர்ணயித்திருக்கின்றான். ஐந்து நேர தொழுகைகள் இருக்கிறது. நீங்கள் உங்கள் நாட்டு முழுக்க பள்ளிவாசலில் அமர்ந்திருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை.
காலையிலே சுபுஹ் உதயமாவதற்கு முன்பதாக ஃபஜ்ர் தொழுகை, சூரியன் உச்சிக்கு வந்து உச்சியை தாண்டியதற்கு பிறகு லுஹர் தொழுகை, சூரியன் மறைவதற்கு முன்பதாக அசர் தொழுகை, மறைந்ததற்கு பிறகு மக்ரிப் தொழுகை, அதிலிருந்து ஒரு மணி நேரத்திற்கு பிறகு இஷா தொழுகை. இப்படியாக நேரம் குறிப்பிட்டு அல்லாஹ் தொழுகையை கடமையாக ஆக்கியிருக்கின்றான். இந்த கடமை என்பது நாம் மௌத்து வரைக்கும் செய்ய வேண்டிய கடமை. இதிலும் நாம் எந்த அளவுக்கு அலட்சியமாக இருக்கிறோம் என்று சொன்னால், ரமலானுடைய மாதத்தில் மட்டும் தொழுகையை நாம் நிறைவேற்றிவிட்டு மற்ற மாதங்களிலே 5 நேர தொழுகைகளை தொழாமல் நாம் மிகவும் அலட்சியப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். நாளை மறுமையிலே தொழுகையை பற்றி தான் முதன் முதலாக கேள்வி கேட்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸின் வாயிலாக நமக்கு சொல்லி காட்டுவார்கள். இப்ப கண்ணியமிக்கவர்களே, இப்போ ஒவ்வொரு கடமையையும் அல்லாஹ் நமக்கு சில கடமைகளை நேரம் குறித்து நமக்கு சொல்லியிருக்கின்றான். இப்ப நோன்பை எடுத்துக்கொண்டால் வருடத்தில் ரமலான் மாதம் மட்டும் ஒரு குறிப்பிட்ட நேரம் நாம் நோன்பு இருந்தால் போதுமானது. சஹரு செய்ததிலிருந்து சூரியன் மறையும் வரை. இப்படியாக அல்லாஹ் சில கடமைகளுக்கு சில மாதங்களையும் சில கடமைகளுக்கு சில நேரங்களையும் எல்லாம் நமக்கு நிர்ணயித்து கொடுத்திருக்கிறார். இதே போல ஹஜ்ஜுடைய கடமையை அல்லாஹ் அந்த ஹஜ்ஜுடைய காலத்தில் மட்டும்தான் நாம் செய்ய முடியும், மற்ற மாதங்கள்ல செய்ய முடியாது. அதிலும் குறிப்பாக துல்ஹஜ் மாதத்தினுடைய 5 நாட்கள், அந்த 5 நாளுடைய அமல்கள் தான் ஹஜ்ஜுடைய அமல்கள். அந்த 5 நாளுடைய அமல்களை அவங்க செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுடைய ஹஜ்ஜி பரிபூர்ணமாக ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இங்கே அவங்க ஹஜ்ஜிக்கு புறப்பட்டு போறது ஒரு 40 நாள் 45 நாள் போறாங்க. ஆனா ஹஜ்ஜுடைய அமல் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வெறும் 5 நாள் தான். பிறை 9லிருந்து ஆரம்பமாகி பிறை 8லிருந்து ஆரம்பமாகி பிறை 13 வரை அந்த 5 நாட்கள் அவங்க வந்து அமல் செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுடைய கடமைகள் நிறைவேறும். அதற்கு பிறகு மதீனாவுக்கு ஜியாரத்துக்கு செல்வார்கள். அது மற்ற மற்ற அமல்களை என்ன செய்வாங்க, ஈடுபடுவாங்க. அப்ப இந்த கஅபத்துல்லாஹவை நாம் சந்தித்து ஹஜ்ஜி செய்தல் என்பது இருக்கிறதே, இதுக்கு நம்ம உள்ளத்துல ஒரு ஆசை வரணும். முதல்ல பணம் காசுகளை கொடுப்பது அல்ல, வசதி வாய்ப்புகளை காலையில வசதி வாய்ப்போட இருப்பார், மாலை நேரத்துல பிச்சைக்காரனா போயிடுவார். காலையில பிச்சைக்காரனா இருப்பான், மாலையில பெரிய கோடீஸ்வரனா போயிடுவான். இது அல்லாஹ் அவருக்கு ஏற்படுத்தியது.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களிடத்துல பணம் இருக்குதா பதவி இருக்குதா நல்லா பார்க்கல. என்னுடைய இல்லத்தை சந்திப்பதற்கு உன்னுடைய உள்ளத்துல முதல்ல நிய்யத்து வச்சா உனக்கு, நான் அல்லாஹ்வுடைய காபத்துல்லாவை சந்திக்கணும், காபத்துல்லாவை நேரடியாக பார்க்கணும், அதை தவாஃப் செய்யணும், அந்த இடத்துல நின்று தொழுகணும் என்ற ஆசை முதல்ல உள்ளத்தை வந்து நல்லா பார்க்கணும். ஹஜ்ஜின்னு சொன்னாலே என்னன்னு தெரியுமா? இராதத், நாடுதல் அப்படின்னா முதல்ல நாட்டமே இல்லை. அப்ப எங்க அல்லாஹ் தஆலா அங்க ஹஜ்ஜிக்கு நம்ம கொண்டு போவோம்? இன்றைய வரைக்கும் காபத்துல்லா உருவானதிலிருந்து ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கட்டி முடித்ததிலிருந்து இன்றைய வரைக்கும் அல்ல, இனி கியாமத்து நாள் வரைக்கும் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அறிவித்த அந்த அறிவிப்பு, அல்லாஹ் சொன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் காபத்துல்லா கட்டி முடிச்சிட்டாங்க. முடிச்சதற்கு பிறகு அல்லாஹ் சொல்றாங்க, யாரெல்லாம் இப்ப நான் என்ன செய்யணும்? மக்களுக்கு அறிவிப்பு கொடுங்க. யாருமே இல்லை பாலைவனத்துல, யாருக்கு நான் அறிவிப்பு கொடுக்குறது? நீங்க அறிவிப்பு கொடுங்க, மக்களை வர வைப்பது அது என்னுடைய பொறுப்புன்றாங்களா. வஅத்தினி பின்னாசி பில் ஹஜ், ஹஜ்ஜுடைய விஷயத்தை என்ன செய்யுங்க, மக்களுக்கு நீங்க அழைப்பு கொடுங்கன்ட்டாங்களா. அழைப்பு கொடுத்தாங்க. இன்றைய வரைக்கும் லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் அந்த காபத்துல்லாஹ்வை நோக்கி வருடா வருடம் போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கொடுத்த அந்த அறிவிப்பு, அந்த அறிவிப்பினை யார் யாரெல்லாம் செவியேற்றார்களோ, அதற்கு பதில் கொடுத்தார்களோ அவர்கள் எல்லாம் ஹஜ்ஜை நோக்கி போய் கொண்டிருக்கிறாங்க. ஹஜ்ஜிக்கு போறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அல்லாஹ் யாரை நாடுறாரோ அவங்கள தான் ஹஜ்ஜி பக்கம் என்ன செய்வான், தன்னுடைய வீட்டின் பக்கம் அழைத்துக் கொள்வான். லட்ச லட்சக்கணக்கில் நீங்க பணம் இருக்குது, ஹஜ்ஜி செய்யாம நிறைய பேர் மௌத்தாயிட்டாங்க. அதே நேரத்தில் ஹஜ்ஜை எப்ப செய்யணும் தெரியுமா? வாலிப வயசுலேயே செஞ்சிடணும். ஹாஜிகளுக்காக வேண்டி ஹஜ்ஜிக்கு வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடத்துவாங்க. ஒரு இமாம் என்ன செய்வாங்க, அனுபவபூர்வமான இமாம் வந்து பேசுவாங்க, ஹஜ்ஜில என்னென்ன அமல்கள் செய்யணும் அப்படின்னு. அவங்க பேசும் பொழுது சென்ற ஆண்டு நடைபெற்ற நிகழ்வு, அவங்க சொல்றாங்க, இன்னைக்கு ஹஜ்ஜிக்கு வரக்கூடியவங்களை பார்த்தோம்னு சொன்னா எல்லாருமே 60 வயசுக்கு மேலதான். இளைஞர்கள் இன்னைக்கு ஹஜ்ஜி செய்யறதே இல்லை. வசதி வாய்ப்பு இருக்கு, லட்சக்கணக்கில் பணம் வச்சிருக்கிறாரு, அப்ப ஏன் போகல? என்ன காரணம்? உள்ளத்துல முதல்ல வரல. பணங்காசுகள் இருப்பதோ பதவிய அந்தஸ்துல இருப்பதோ முக்கியம் அல்ல, முதல்ல உள்ளத்துல வரணும். நான் காபத்துல்லாவை சந்திக்கணும், காபத்துல்லாவை பார்க்கணும், அங்க நான் தொழுகணும், அல்லாஹ்விடத்துல போய் மன்றாடணும் என்று உள்ளத்துல முதல்ல வரணும். எனவேதான் ஹஜ்ஜி என்பதற்கு இராதத், நாடுதல் என்ற அர்த்தத்தை உடைய முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லுவாங்க.
அந்த காபத்துல்லாஹை ஹஜ்ஜி செய்தது, தவாஃப் செய்தது நம்ம மட்டுமல்ல, ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க தான் ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறாங்க. அவங்க ஹஜ்ஜி செய்யும் பொழுது காபத்துல்லா எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா வெறும் ஒரு முகடு மாதிரி இருந்துச்சு. வெறும் முகடு மாதிரி தான் இருந்துச்சு காபத்துல்லா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தான் என்ன செஞ்சாங்க, அதை முறையாக ஒரு காபாவாக ஒரு கட்டிடமாக என்ன செஞ்சாங்க, அதை அமைத்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க மட்டுமல்ல, எல்லா நபிமார்களும் ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட நபிமார்கள் மட்டும் அந்த ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்கல. ஏன்னு சொன்னா அவர்கள் தங்களுடைய சமுதாய மக்களிடத்துல ஏகத்துவத்தை எடுத்து சொல்வதற்கே அவங்களுக்கு என்ன செஞ்சிருச்சுன்னு சொன்னா வாழ்நாள் அவங்களுக்கு முடிஞ்சிருச்சு. அதுல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எத்தனை தடவை ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத ரூஹுல் மஆனி அப்படிங்கிற கிதாபுல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் 40 முறை ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறாங்களா. எங்கேருந்து? இந்தியாவிலிருந்து நடந்தே போய் செஞ்சிருக்கிறாங்க. 40 முறை ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறாங்க ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இது போன்று நிறைய நபிமார்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறாங்க. அப்ப அந்த ஹஜ்ஜிக்கு செல்லுதல், காபத்துல்லாஹ் போய் பார்க்கறது அப்படிங்கிறது முதல்ல உள்ளத்துல வரும். உள்ளத்துல நியத்து வச்சா மட்டுமே, நியத்து வைத்தால் மட்டுமே அதற்கு உண்டான வழிவகைகளை அல்லாஹ் செஞ்சு விடுவோம். முதல்ல உள்ளத்திலேயே வரல அப்படிங்கும்போது இப்ப சில பேர் என்ன செய்வோம்னு சொன்னா, அஞ்சு நேரம் தொழுகைக்காக கூப்பிடுவோம். ஜும்மாக்கெல்லாம் வர்றீங்க, பெருநாக்கெல்லாம் வர்றீங்க, நோம்புக்கு வந்தீங்க, ஏங்க தொழுகைக்கு வரல? ஒரு கொஞ்ச காலம் போகணும், எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு நான் அப்புறம் என்ன செய்யலாம், தொழுவ வர்றேன். அது வரைக்கும் உயிரோட இருப்பீங்களா? கேரண்டி இருக்கா? கேரண்டி இருக்கா? இருந்துச்சுன்னா சொல்லுங்க, ஒரு கேரண்டி கொடுங்க. அது வரைக்கும் நான் என்ன செய்வேன், நான் வந்து சம்பாதிச்சு வீடு கட்டிட்டு நல்லா செட்டில் ஆகிட்டு என் பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி பேர பேத்தியெல்லாம் எடுத்துட்டு நான் என்ன செய்ய தொழுவ வர்றேன், அது வரைக்கும் நான் உயிரோட இருப்பேன் அப்படின்னு உத்தரவாதம் கொடுங்க. கொடுக்க முடியுமா? இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம பேப்பர்ல படிக்கிறோம், வாட்ஸ்அப்ல பாக்குறோம், பேஸ்புக்ல பாக்குறோம். இளைஞர்கள் இன்னைக்கு என்ன செய்யறாங்க, 21 வயசு இளைஞர், 25 வயசு ஆக்சிடென்ட்ல மவுத்து, கண்மூடித்தனமா போறான். இன்னைக்கு மௌத்து எந்த நேரத்துல எப்ப எந்த ரூபத்தில் வரும்னு சொல்ல முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உம்மத்திற்கு நான் ஹஜ்ஜை கடமையாக ஆக்கியிருக்கிறேன். அல்லாஹ் சொன்னதாக சொல்றாங்க, ஆயுள்ல ஒரு ஹஜ்ஜி நீங்க செய்யறது உங்களுக்கு ஃபர்ல். அதற்கு பிறகு நீங்க எத்தனை ஹஜ்ஜுகள் செஞ்சாலும் அது உங்களுக்கு என்ன, உங்களுக்கு அது வந்து நஃபிலானதுதான். வசதி வாய்ப்பு இருக்குது, உடல் ஆரோக்கியமாக இருக்கிறாரு, போக முடியும், நடக்க முடியும், வர முடியும், உணவுக்குண்டான ஏற்பாடுகள் எல்லாம் இருக்குதுன்னு சொன்னா அவர் ஹஜ்ஜுக்கு புறப்பட்டுரும்.
ஹஜ்ஜை தாமதப்படுத்தக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஹஜ்ஜுக்காக நீங்கள் நியத்து வைத்து விட்டால், ஹஜ்ஜி செய்யணும் நீங்க நியத்து வச்சிட்டீங்கன்னு சொன்னா ஃபஹுஜ்ஜு, நீங்க என்ன செய்யுங்க, ஹஜ்ஜி செஞ்சிருங்க. இல்ல இந்த வருஷம் போட்டு அடுத்த வருஷம் பார்த்துக்கோங்க, அப்படியே தள்ளி போடுறது. சில பேர் என்ன சொல்ல காரணம் சொன்னாங்க தெரியுமா, எனக்கு பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, அதை நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு ஹஜ்ஜிக்கு போறேன். இதெல்லாம் காரணமே இல்லை. முஃபக்கிஹீன்கள், ஹதீஸ்களை வல்லுநர்கள் சொல்லுவாங்க, இது போன்ற காரணங்களை சொல்லிட்டு என்ன செய்யறது, ஹஜ்ஜி செய்யாம இருக்கிறது. நம்ம காரைக்காலிலேயே ஒருத்தர் இருக்கிறாருங்க, வெத்தலை வியாபாரம் தான் வருது. வெத்தலை வியாபாரம் தான். வெத்தலை வியாபாரம் என்னங்க லாபம் கிடைக்கும் சொல்லுங்க? 3 ஹஜ்ஜி செஞ்சிட்டாரு. எப்படிங்க செஞ்சாரு? அவருக்கு 4 பொம்பளை பிள்ளைங்க இருக்கு. ஊரை சொல்லி நான் சொல்றேன், காரைக்கால்ல வெத்தலை வியாபாரம் பார்க்கிறாரு, 4 பொம்பளை பிள்ளைங்க அவருக்கு இருக்கு, 3 ஹஜ்ஜி செஞ்சாரு. எப்படி செஞ்சாரு? நீயத்து தான். காபத்துல்லாவுக்கு போகணும்னு நான் நியத்து அவர் சொன்னது. ஹாஜிகள் ஜோடு வைக்கும் பொழுது நீங்க முதல் ஹஜ்ஜி போகும் பொழுது உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருந்துன்னு கேட்கும் பொழுது அவர் சொன்னது, நான் தனிப்பட்ட முறையில் அவர்கிட்ட பேசும் பொழுது அவர் என்ன சொன்னது, நான் ஹஜ்ஜி போகணும்னு என்ன செஞ்சேன், நியத்தை வச்சேன், அல்லாஹ் எனக்கு வழிகாட்டினான். பணம் காசு பெருசு இல்ல, அல்லாஹ் பணம் இருக்குதா, பதவி இருக்குதா, பட்டம் இருக்குதா நல்லா பாக்குறது இல்ல. உள்ளத்துல உனக்கு என்னுடைய வீட்டை சந்திக்கணும்னு ஒரு எண்ணம் உனக்கு வருதா, நான் கூப்பிடுறேன் வாணி, அல்லாஹ் சொல்றான். வசதி வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னா நீங்க ஹஜ்ஜி செஞ்சிடுங்க. வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். வசதி வாய்ப்பு இருக்கு, சக்தி இருக்குதா, நீங்க ஹஜ்ஜி செய்யுங்க. இன்னும் சம்பாதிக்கவே ஆரம்பிக்கலங்க, பெற்றோர்கள் பணம் இருக்குது, அனுப்பி வைங்க பிள்ளைகளை, வாலிபத்திலேயே அனுப்பி வைங்க, ஃபேமிலியா போகலாம். இப்ப எல்லா விதமான சலுகைகளும் இங்க சவுதி அரசாங்கம் செஞ்சிருக்குது. இப்ப ஒரு 2-3 நாளைக்கு கூட ஒரு செய்தி இருக்கு, என்னன்னு சொன்னா, நம்முடைய தமிழ்நாட்டுடைய உணவு தயாரித்து கொடுப்பதற்காக வேண்டிய ஒரு தனி இடத்தை என்ன செஞ்சிருக்கிறாங்க, நியமிச்சிருக்கிறாங்க. அங்க போனோம்னா நம்ம தமிழ்நாடு உணவு நமக்கு கிடைக்கும், நம்ம உணவு நமக்கு கிடைக்கும். மற்ற மற்ற நாடுகள்ல வரவங்களுக்கு அது தனி. ஆனா தமிழ்நாட்டிலிருந்து ஹஜ்ஜிக்கு வரக்கூடிய அனைத்து ஹாஜிகளுக்கும் தமிழ்நாட்டு உணவு தயாரிப்பதற்காக வேண்டிய சவுதி அரசாங்கத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அனுமதி வாங்கி மிகப்பெரிய ஒரு ஹோட்டல் தயார் பண்ணியிருக்கிறாங்க. தற்காலிக செய்தி. இப்படி நமக்காக என்ன செய்யறாங்க, எவ்வளவோ வசதி வாய்ப்புகள் செஞ்சு வைக்கிறாங்க. ஆனா போகணுங்கிற எண்ணமே நீங்க இல்லை. போகணும் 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 இருந்து 70 வயசு தாண்டிடுச்சு, மோசா போயிட்டாரு, ஹஜ்ஜிக்கே போகணும். இவர் நாளைக்கு அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லணும். நிறைய கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்ல வேண்டியது இருக்குது. இபாதத்து கிடையாது, குர்ஆன் திலாவத்து இல்ல, திக்ர் இல்ல, அல்லாஹ்வுக்காக நோன்பு வைக்கல, ஜகாத்து கொடுக்கல, ஹஜ்ஜி செய்யல, எந்த பரவான இபாதத்தும் இல்லை, மூத்தாயிட்டார். இவரை விட கை செய்ததுக்குரிய மனிதர் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. வசதி வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொன்னா உடனடியாக நம்ம என்ன செய்யணும், ஹஜ்ஜிக்கு புறப்படணும். நீங்க ஹஜ்ஜிக்கு புறப்படுறது அப்படிங்கிறது தனியா நீங்க டிராவல்ஸ்ல தான் போகணும்லாம் கிடையாது. நீங்களே என்ன செய்யலாம், விசாரிக்கலாம். அடிச்சு தனிப்பட்ட முறையில் நீங்களே போயிடலாம். நீங்க நிறைய பேர் உம்ராக்கெல்லாம் போறாங்களா இல்லையா?
டிராவல்ஸ்ல யாரும் போறது இல்லை. சில பேர் என்ன செய்யறாங்க, அவங்களாவே என்ன செய்யறது, பாஸ்போர்ட் அனுப்பி விசாரிச்சு அவங்களே தனியா போயிட்டு தனியா வந்துடுறாங்க. பிள்ளை தேடி போறாங்க, ஃபேமிலியோட போறாங்க, ஃபேமிலியோட வர்றாங்க. நீ சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் இன்னைக்கு ஹஜ்ஜு செய்யுது. நிறைய வீடியோ நம்ம பார்த்துருப்போம், ஃபேஸ்புக்கில் எல்லாம் பார்த்துருப்போம். சின்ன பிள்ளைங்க என்ன செய்வாங்க, எஹராம் கட்டி லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக்குன்னு 3 வயசு குழந்தை சொல்லிக்கிட்டு போகுதுங்க. அதை பார்த்தாச்சும் ஆசை வர மாதிரியா நமக்கு. சின்ன வயசு குழந்தை இந்த உட்காந்துருக்காங்க சின்ன பிள்ளைங்க. இப்ப இவங்களுக்கு வந்து எஹராம் கட்டி தக்பீர் சொன்னாங்க, அது லப்பைக்கு சொல்லிட்டு போனா எப்படி இருக்கும்? அது மாதிரி நம்மளும் சொல்லணும்னு நான் நினைக்கணுமா இல்லையா? யார்கிட்ட கேட்டாலும் என்ன கேட்டாலும் நான் முதல்ல ஸ்டடி பண்ணிக்கிறேன். நீங்க ஸ்டடி பண்றதுக்காக துனியாவுக்கு வரல. என் குடும்பத்தை நான் முதல்ல ஸ்டடி பண்ணிக்கிறேன், ஒரு நிலைமைக்கு நான் வந்துக்கிறேன், அப்புறம் தான் நான் தொழுவ வருவேன், அப்பதான் நான் ஹஜ்ஜி செய்வேன், அப்பதான் நான் ஜக்காத்து கொடுப்பேன். அப்படி கிடையாது ஷரியத். ஜக்காத்து கடமையாயிட்டா ஜக்காத்தை கொடுத்துடணும். வசதி வாய்ப்பு வந்துருச்சா, உடல் ஆரோக்கியமாக இருக்குதா, பொருளாதாரம் இருக்குதா, உணவுக்கான ஏற்பாடு இருக்குதா, ஹஜ்ஜிக்கு புறப்பட்டுறணும். இதே தான் மார்க்கம் நமக்கு சொல்லுது. நான் செட்டில் ஆகிக்கிட்டு என்ன செய்யறேன், ஹஜ்ஜிக்கு போறேன் அப்படின்னு சொன்னா நீங்க கபர்ல செட்டில் ஆயிடுவீங்க, இங்க துனியால செட்டில் ஆக முடியாது. இப்ப நம்ம யோசிக்கணும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் என்னடியார்களே, அப்ப அல்லாஹ் தஆலாவுடைய காபத்துல்லாஹவை பார்ப்பது இருக்கிறது. ஹனீஃபா கூட பாடுவார், பாட்டு நமக்கு நல்லா கேட்டிருப்போம். காணக்கண் கோடி வேண்டும் காபாவி. கண்டிப்பா உம்ராக்கு போனோம் பாருங்க, போய் குனிஞ்சுக்கிட்டே போய் நம்முடைய முதல் பார்வை காபத்துல்லா பார்த்த உடனேயே அப்போ வரக்கூடிய சந்தோஷம் பார்த்தீங்களா, அது சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது, அவ்வளவு சந்தோஷம். சில பேர் அழுதுருவாங்க, காபத்துல்லா பார்த்த உடனே அழுதுருவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் காபத்துல்லாஹுடைய அந்த வாசல் உள்ள வந்து முதல் பார்வை காபத்துல்லாஹவை பார்க்கும் பொழுது அவர் கேட்கக்கூடிய துவா இருக்கிறதே, உடனடியாக அல்லாஹ் கபூல் செய்கிறான். காபத்துல்லா பார்த்தவொடனே என்ன செய்யுங்க, இந்த துவாவை நீங்க ஓதுங்க. அல்லாஹ் மர்சுக்னா இல்ம தௌஹீதி வ அமலல் இஹ்லாஸி வ ஹுஸ்னுல் ஹாத்திமா. மூணே விஷயம் தான். அல்லாஹ் இன்னா நஸ்அலுக இல்மன் தௌஹீதி, தௌஹீதுடைய அந்த ஏகத்துவத்தினுடைய அந்த உறுதியிலே என்னை என்ன செய்ய இருக்க செய்யும். வ ஹுஸ்னுல் ஹாத்திமா, என்னுடைய முடிவை நல்ல முடிவாக நீ ஆக்கு. இல்ம தௌஹீதி வ அமலல் இஹ்லாஸ், இஹ்லாஸான முறையில் அமல் செய்யறதுக்கு நீ எனக்கு தௌஃபீக் செய் அப்படிங்கிற துவா என்ன செய்யணும், நம்ம கேட்கணும். நல்லா இந்த ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா அப்படிங்கிற துவா இருக்கு பார்த்தீங்களா, அங்க இருந்து கொண்டு அதை கேட்டுட்டோம்னா எல்லா விதமான நலமும் அதில் அடங்கிடும், எல்லா விதமான கெடுதியும் நம்மளை விட்டு போயிடும். ஒரு ஹோல்சலான துவா இது.
நிறைய கேட்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நிறைய பேர் கூட சந்தேகம் கேட்டாங்க, தொழுகையில துவா கேட்கலாமா, துவா தொழுகையில சஜிதால துவா கேட்கலாமா அப்படின்னு நிறைய பேர் சந்தேகம் கேட்டாங்க. நம்ம பள்ளிக்கு ஜமாத் கூட வந்துருந்துச்சு, அவங்க கூட என்ன சந்தேகம் கேட்டாங்க. தொழுகையில என்ன செய்யக்கூடாது, பரலான தொழுகையிலேயோ சுன்னத்தான தொழுகையிலேயோ எனக்கு சஜிதால துவா கேட்கக்கூடாது. நபிலான தொழுகையில நீங்க என்ன செய்யலாம், நீங்க சஜிதால துவா கேட்கலாம். அப்படின்னு தமிழ்ல கேட்கக்கூடாது, அரபில தான் கேட்கணும். எங்களுக்கு அரபி தெரியாது, தமிழ்ல தான் எங்களுக்கு தெரியும், அரபி தெரியாது. அப்படியா? ஹோல்சலான ஒரு துவா, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆகிரதி ஹசனத்தன் வகினா அதாபன்னார். இந்த ஒரு துவா நீங்க கேளுங்க, துன்யாவினுடைய எல்லா விதமான நலமையும் அல்லாஹ் கொடுத்துருவான். மறுமை நாளில் நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா வித நலமையும் அல்லாஹ் கொடுத்துருவான். வகினா அதாபன்னார், நரகத்தை விட்டு நம்மளை பாதுகாத்துருவான். மூணு விஷயம் தான் முடிஞ்சிருச்சு. இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் தஆலாவுடைய அந்த வீட்டை பார்ப்பது, அந்த வீட்டினுடைய அந்த காபத்துல்லாவுடைய திரையை தொடுவது என்பது இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அந்த பாக்கியம் எப்ப கிடைக்கும்? நம்முடைய உள்ளத்துல என்ன செய்யணும், ஆசை வரும். எத்தனையோ விஷயங்கள் நம்ம ஆசைப்படுறோம். துன்யாவில என்ன வீடு இப்படி கட்டணும், இந்த மாடல்ல கட்டினா நல்லா இருக்குமே, இந்த பெயிண்ட் அடிச்சா நல்லா இருக்குமே, கதவை இப்படி வைங்க, கதவை அப்படி வைங்க, வாசலை வந்து இந்த ஷேப்ல வைங்க, சொல்றோமா இல்லையா? எதுக்கும் ஆசைப்படுறோம். ஆனா ஹஜ்ஜி செய்யறதுக்கு மட்டும் அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், அப்படி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஹஜ்ஜி செய்யணும் நீங்க வந்து நியத்து வச்சுட்டீங்களா, ஃபஅஜ்ஜிலு, உடனே ஹஜ்ஜி செஞ்சிருங்க, அதை தாமதிக்காதீங்க. நீங்க தாமதிக்க தாமதிக்க உங்களுடைய மூத்து நெருங்கிட்டு இருக்குது. ஆனா உங்களுக்கு அந்த ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா என்பது மிகப்பெரிய சந்தேகத்திற்குரிய விஷயம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம குர்ஆன் வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகிறார். கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, காபத்துல்லாவை நாம் பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இடங்கள் உண்டு. காபத்துல்லாவே நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த காபத்துல்லா இருக்கு பார்த்தீங்களா, அதுலேயே நிறைய விஷயங்கள் இருக்கு. முதல்ல காபத்துல்லா, ரெண்டாவது என்னங்க, ஹஜருல் அஸ்வத், அது காபத்துல்லால தான் இருக்கு. மீசாபுர் ரஹ்மான்னு சொல்லுவாங்க. மீசாபுர் ரஹ்மா, அந்த மழை தண்ணி வந்து ஊத்தும் பார்த்தீங்களா, தங்கத்துல என்ன கோல்டுலேயே செஞ்சு வச்சிருப்பாங்க, தண்ணி வந்து ஊத்தும். அது மாதிரி மீசாபுர் ரஹ்மான்னு சொல்லுவாங்க. அந்த தண்ணி ஊத்துது பார்த்தீங்களா காபத்துல்லால இருந்து, அந்த தண்ணி நம்ம மேல பட்டாலே பறக்குது. அந்த தண்ணி நம்ம மேல பட்டாலே என்ன செய்யுது, பறக்குது. அதே போல காபத்துல்லாவுடைய கதவு, கதவுக்கும் அதே போல மக்காம இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அந்த காலடி தடம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரெண்டு இடத்துக்கு மத்தியில அந்த கேப்ல நின்று நம்ம துவா செஞ்சோம்னா உடனடியாக துவா ஏற்றுக்கொள்ளப்படும். ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்துல மீசாப் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல மலக்குமார்கள் என்ன செய்றாங்க? லட்சக்கணக்கான மலக்குமார்கள் இறங்குறாங்க. இப்ப நம்ம துவா செய்யும் பொழுது மலக்குமார்கள் ஆமீன்னு சொல்றாங்க. இப்ப எவ்வளவு பெரிய பாக்கியம். அதே போல ஹத்தீம் இருக்கு, மகாம் இப்ராஹிம் இருக்கு, அதே போல ஜம்ஜம் தண்ணி இருக்குது, சஃபா மர்வா. சஃபா மர்வா என்ன செய்வோம்? தொங்கோட்டம் ஓடுவோம். ஏங்க தொங்கோட்டம் ஓடுறோம்? ஹாஜரா அம்மையார் தன்னுடைய பிள்ளைக்காக என்ன செஞ்சாங்க? தண்ணீர் தேடி ஓடுனாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம தண்ணி தேடியா ஓடிட்டு இருக்கோம்? அல்லாஹ் ஓட சொன்னா ஓடுறோம். ஹஜ்ஜை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அந்த ஹஜ்ஜுடைய அமல்கள்ல எதிலையுமே நம்முடைய அறிவை நம்ம வந்து உள்ள நுழைக்கக்கூடாது. நீ நிறைய பேர் பார்க்குறோம், ஏன் தொங்கோட்டம் ஓடணும்? ஏன் அப்ப வந்து ஹாஜரா அம்மையார் வந்து என்ன செஞ்சாங்க? தன்னுடைய பிள்ளைக்காக வேண்டி தண்ணீர் தேடி ஓடுனாங்க சஃபா மர்வா. இப்ப நம்ம ஏன் ஓடணும்? தண்ணி தேடியா ஓடுறோம்? இப்ப இதுல அறிவை என்ன செய்யக்கூடாது? செலுத்தக்கூடாது. அல்லாஹ் சொல்லிட்டான், இந்த சஃபாவை மருவத்த மின் ஷஆஇரில்லாஹ். சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள்ல உள்ளது, அல்லாஹ்வுடைய சின்னங்கள் அது. அதை நீங்க என்ன செய்யுங்க? நீங்க சை செய்யுங்க. இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுவான், நீங்க சஃபாவையும் மர்வாவையும் சை செய்வது இருக்கிறது உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை அப்படின்னு. ஹஜ்ஜிக்கு போறவங்களும் சரி, உம்ரா செய்யறவங்களும் சரி, சஃபா மர்வாக்கு மத்தியில அந்த தொங்கோட்டம் ஓடுற மத்தியில சை செய்யறோம்ல, அது வாஜிப். ஆனா குர்ஆன் ஆயத்துல என்ன வருது தெரியுமா? அதை நீங்க வந்து சை செய்கிறது உங்கள் மீது எந்த விதமான தவறும் இல்லை. ஏன்னா சம்பந்தமே இல்லாம கட்டாயமாக செய்யணும் அப்படின்னு வருது, ஆனா செஞ்சா குற்றம் இல்லை அப்படின்னு வருது. இப்ப இதனுடைய விளக்கத்தை சொல்லும் பொழுது முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுவாங்க, ஆரம்ப காலகட்டத்துல சஃபா மர்வா ரெண்டுக்கு மத்தியில் என்ன செஞ்சாங்க சொன்னா, சஃபா மலையின் மீது சில சிலைகளையும் மர்வா மலையின் மீது சில சிலைகளை என்ன செஞ்சாங்க வச்சுட்டு அவங்க என்ன செஞ்சாங்க, இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல என்ன செய்யப்பட்டுச்சு, அந்த சிலைகள் எல்லாம் நீக்கப்பட்டுச்சு. அதற்கு பிறகு சஹாபாக்கள் மீண்டும் அந்த சை செய்யறதுக்கு யோசனை பண்ணாங்க. ஏன்னா ரெண்டு மலையில என்ன வச்சுட்டாங்க, சிலைகளை வச்சுட்டாங்க. இப்ப நம்ம மறுபடியும் சை செஞ்சோம்னா அது மாதிரி ஆயிடுமோ, அது பாவமான செயலாக ஆயிடுமோன்னு பயந்தாங்க. எனவே தான் அல்லாஹ் சொன்னா, சஃபா மர்வாக்கு மத்தியில் நீங்கள் சை செய்வது உங்கள் மீது குற்றம் அல்ல. இப்ப நமக்கு விளங்கியிருக்கும். அப்ப அல்லாஹ் என்ன செஞ்ச ஆயத்தை இறக்கி வச்சு சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் என்று உள்ளது, அதில் பக்கம் நீங்கள் சை செய்வது உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை என்பதாக அல்லாஹ் என்ன செஞ்சான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு இந்த ஆயத்தை இறக்கி வச்சான். அதே போல சஃபா மர்வாக்கு பின்னால என்ன செய்வோம், யார் உம்ரா செய்யறாங்களோ அவங்க என்ன செய்வாங்க, முடி இறக்குவாங்க. அது அல்லாம ஹஜ்ஜுடைய விஷயங்கள் நிறைய இருக்கு. முஸ்தலிஃபாக்கு போறது, அரப்பால தங்குறது, மினால தங்குறது, சைத்தானுக்கு கல் எறிகிறது, சைத்தானுக்கு கல் எறிகிறது. அதே போல ஹஜ்ஜிகளுக்கு ஹஜ்ஜி செய்ய போகக்கூடிய ஹாஜிகளுக்கு நான் சொல்றேன், போறவங்க தயவு செய்து நீங்க செய்யக்கூடிய அமல்கள்ல முழுமையாக கவனம் செலுத்துங்க. அங்க போய் நின்று போட்டோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது. ஒருத்தர் என்ன செஞ்சாரா, சைத்தானுக்கு கல் எறிகிறாரு. செல்போனே பெரிய சைத்தான், செல்போனே பெரிய சைத்தான். அதாவது நல்ல பெரிய கல் இருக்கும், அது பெரிய டவர்மா கட்டி வச்சிருப்பாங்க. சின்ன சைத்தான் பெரிய சைத்தான் இருக்கும், அதுக்கு கல் அடிவாங்க. சின்ன சின்ன கல் அடிச்சு என்ன செய்வாங்க, இப்படி வச்சு என்ன செய்வாங்க, வச்சு இப்படி எரியணும். சில பேர் என்ன செய்வாங்க தெரியுமா, கல்லால் நாய் அடிக்கும் தெரியுமா, அது மாதிரி அடிக்கிறது, இப்படி அடிக்கிறது. அது அடிக்கிறதுக்கும் முறை இருக்கு. சில வரக்கூடிய நாட்கள்ல நான் அதை சொல்றேன், அதனுடைய அமல்கள் என்ன அப்படிங்கிறது. எப்ப என்ன செய்யறது சொன்னா, சைத்தானுக்கு கல் எறிகிறாரு. கல் எரியும் போது இப்படி எரியும் போது இப்படி செல்ஃப் எடுக்கிறாரு. சைத்தான கல் எறிகிறாரு, செல்போனே பெரிய சைத்தான். அங்க போய் நின்றுட்டு சைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடுறதுக்கு தான் நபீ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சைத்தானுக்கு கல் எறிஞ்சு உன்னை விட்டு அவனை துரத்துட்டாங்க. அங்க போய் நின்று இவர் செல்ஃபி எடுக்கிறார், செல்ஃபி எடுக்கிறார். அதே போல தவாஃபு சுத்தும் போது நான் இப்பொழுது தவாஃபில் இருக்கிறேன், யாரை உன்ட்ட கேட்டா? நீ தவாஃபில இரு, ஹஜ்ஜில இரு, மினால இரு, யாரை உன்ட்ட கேட்டா? நீ அமல செய். அப்படியே பேஸ்புக்ல போடுவார், நான் இப்பொழுது காபத்துல்லாக்கு அழகாமே நான் இருக்கிறேன். இதே ஒரு யார் வேணாண்டா, அதுதானே போயிருக்க. இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். ஹஜ்ஜிக்கு போறவங்க தயவு செய்து செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. உங்க ரூமுக்கு போன பிறகுதான் நீங்க என்ன செய்யணும், உங்களுடைய செல்போனை நீங்க ஆன் பண்ணணும். அமல்கள்ல இருக்கும் பொழுது அந்த செல்போன் சிந்தனையே உங்களுக்கு வரக்கூடாது. மிகப்பெரிய செய்தாது, எல்லா அமலையும் கெடுத்துரும். இவர் ஒண்ணு பார்த்துட்டு இருப்பாரு, பக்கத்துல என்ன செய்வா, என்ன பாக்குறாரு இவரு, அடுத்தாரு. சரி இவர் என்னங்க பாக்குறாரு, அடுத்தாரு. இப்படியே ஒவ்வொரு ஆளையா அப்படி என்ன செய்யணும், அப்படியே ஜாயின் பண்ணி ஒட்டுமொத்த பேருடைய அமலையும் கெடுத்து விட்டுரும். எனவேதான் ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய ஹாஜிகளுக்கு உலமாக்கள் சொல்றாங்க, நீங்க ஹஜ்ஜிக்கு போகும் பொழுது கூடுமான வரைக்கும் என்ன செய்யுங்க, பட்டன் செல்லு கொண்டு போயிடுங்க. அப்ப நீங்க எதையும் பார்க்க மாட்டீங்க. இது மாதிரி ஆண்ட்ராய்டு போன் கொண்டு போறதுனால தானே இந்த விளைவு வருது. பட்டன் செல்லு கொண்டு போயிடுங்க. கொண்டு போயிட்டு அங்க என்ன செய்யுங்க, போன் பேசும்போது போன் பேசுங்க. முடியலையா முழுக்க முழுக்க அமல்ல ஈடுபடுங்க. நீங்க அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேரமும் பொன்னான நேரம். ஒவ்வொரு நேரத்தையும் என்ன செய்யக்கூடாதுன்னா வீணடித்து விடக்கூடாது. காபத்துல்லால தொழுதோம்னா ஒரு ரக்காத்துக்கு 1 லட்சம் நன்மை, சாதாரண நன்மை இல்லை. கிட்டத்தட்ட 6-7 லட்சம் செலவு பண்ணி நம்ம போயிருக்கோம். எதுக்காக போனோம்? செல்ஃபி எடுக்கவா? செல்ஃபி எடுத்து போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து பேஸ்புக்ல போடுறதுக்கா? நன்மைகளை சம்பாதித்துக் கொள்வதற்கு, ஒரு கடமையை நிறைவேற்றுறதுக்காக நம்ம போயிருக்கோம். அப்ப நம்ம என்ன உள்ளத்துல நல்ல நீயத்து இருக்கணும். அதே நேரத்தில் காபத்துல்லாவை சந்திக்க வேண்டும் என்ற இந்த உயர்தரமான ஆசை நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய வீட்டை சந்திப்பதற்குண்டான வாய்ப்பினை நம் அனைவரும் தந்தல் புரிவானாக. அந்த ஹஜ்ஜை இந்த வருஷம் யாரெல்லாம் ஹஜ்ஜு செய்கின்றார்களோ அவருக்கு உண்டான எல்லா விதமான சகல விதமான வசதிகளையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. அவருடைய பிரயாணத்தை அல்லாஹ் லேசாக்கி ஹஜ்ஜுடைய காரியங்களை செய்யக்கூடிய எல்லா விதமான வாய்ப்புகளையும் அவருக்கு தந்து எல்லா விதமான அமலையும் லேசாக்கி அனைத்து அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. அவர்கள் ஹஜ்ஜு செய்து தன்னுடைய வீட்டுக்கு திரும்பும் பொழுது ஹஜ்ஜை மப்ரூர் என்று சொல்லக்கூடிய ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக அவருடைய ஹஜ்ஜை அல்லாஹ் ஆக்கல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.